ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது படிச்சுட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய newspaper ஐ வச்சு ஒரு பதினோரு tips தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் டிப்பு, நான் இந்த மாதிரி ஒரு பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இது வந்து பால் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே கழுவாமல் போட்ட ஒரு பாட்டில் தான். இது பாருங்கள், அடியில் வந்து நல்லாவே ஒட்டி இருக்குது. ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம newspaper ஐ வச்சு தான் இப்போது க்ளீன் பண்ண போகிறோம். இந்த newspaper ஐ வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆகும். இது வந்து பிளாஸ்டிக் பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலு, முன்னாடிலாம் வந்து ஃப்ளாஸ்கெல்லாம் கூட இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவாங்க. அதாவது கண்ணாடி மாதிரி வரக்கூடிய அந்த ஃப்ளாஸ்க்கை வந்து இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த newspaper ஐ இதில் பிச்சு போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து இந்த மாதிரி குலுக்கி எடுத்தாலே போதும். அடியில் உள்ள அந்த பால்லாம் பாருங்கள் பிடிச்சி போயிருந்துச்சுல, அதெல்லாம் வந்து நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. இது பார்க்கும்போதே தெரியும் நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம லைட்டாக சோப்பு போட்டு க்ளீன் பண்ணி எடுத்தாலே போதும், நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகும். அந்த ஸ்மெல் கூட வராது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் ஃப்ளாஸ்க்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருவோம்ல, அதில் வந்து நம்ம திரும்ப எடுத்து பார்க்கும்போது அதில் வந்து அந்த பால் ஸ்மெல்லு, அந்த காஃபி ஸ்மெல்லு இதெல்லாம் வரும். ஸோ அந்த ஸ்மெல்லை தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி newspaper ஐ அதில் பிச்சு போட்டு உள்ளே போட்டுட்டு மூடி வச்சிட்டாலே போதும். நம்ம திரும்ப எடுக்கும்போது அந்த ஸ்மெல் வரவே வராது. எவ்வளோ நாள் கழித்து வேணாலும் நம்ம எடுத்து பார்த்தா அந்த ஸ்மெல் கண்டிப்பாக வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி அடுப்பு பாருங்கள். நம்ம வந்து என்றைக்காச்சும் உடம்பு சரியில்லை, இல்லை டைம் இல்லை அடுப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி சமயங்களில் நம்ம வந்து newspaper வச்சு அழகாக க்ளீன் பண்ணிக்க முடியும். இப்போ இதுக்கு தண்ணி கூட தேவையில்லை, சும்மாவே அந்த newspaper ஐ வச்சு தேய்ச்சி விட்டாலே போதும், நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகும். இல்லைனா கூட இதில் வந்து கொஞ்சமாக வினிகர் சேர்த்து நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், இன்னும் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு newspaper நமக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுன்னு. இப்போ பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சு.
என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு நிச்சயமாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து புதுசாக வந்து செருப்பெல்லாம் வாங்கி வச்சுருப்போம். அந்த செருப்பு பாருங்கள், உள்ளக்க வைக்கும்போது இந்த மாதிரி மடங்கி போயிருக்கு. இதே மாதிரி விட்டுட்டோம்னா இந்த மடங்கின இடத்துல வந்து சீக்கிரமாகவே பிஞ்சு போயிடும். ஸோ இது நல்லா வந்து இந்த மாதிரி மடங்காமல் இருக்கிறதுக்கு, நல்லா பஃப்னு இருக்கிறதுக்கு, சேஃபாக எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு இந்த newspaper தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இப்போ இந்த newspaper ஐ இந்த மாதிரி பிச்சு விட்டு அது உள்ளக்க வந்து சொருகி விட்டுடுங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து வைக்கிறது மூலயமா இது வந்து நல்லா பஃப்னு இருக்கும். இது இதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஷூ, புதுசாக வாங்கின ஷூ, ஹேண்ட்பேக் இதெல்லாம் கூட மடங்கி போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி newspaper ஐ யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது வந்து எடுத்து வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் கழித்து பார்த்தாலும் இது வந்து மடங்காமல் நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப்பு, நான் இந்த மாதிரி முகம் பார்க்குற கண்ணாடி தான் எடுத்திருக்கேன். முகம் பார்க்குற கண்ணாடியாக இருக்கட்டும், இல்லை பீரோ கண்ணாடியாக இருக்கட்டும், நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி newspaper ஐ வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். இது நம்ம தண்ணி போட்டு துணியெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணால் கூட நல்லா திட்டு திட்டாக இருந்துகிட்ருக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு ஒரே ஒரு newspaper வச்சு க்ளீன் பண்ணாலே போதுங்க, நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். பாருங்கள், இது எந்த அளவுக்கு பளிச்சுன்னு க்ளீன் ஆகுதுன்ட்டு. நான் இந்த கண்ணாடி வந்து யூஸ் பண்ணாமலே போட்டு வச்சிட்டேன். அப்படிப்பட்ட கண்ணாடி கூட நமக்கு வந்து நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் சக்கரை டப்பாலாம் இந்த மாதிரி ஈரமாக இருக்கும். சில நேரங்களில் இந்த மாதிரி ஈரமாக இருக்கிற சமயங்களில் நம்ம வந்து சர்க்கரை எடுத்து யூஸ் பண்ணும்போது அந்த சர்க்கரை வந்து இந்த மாதிரி இதோடைய மூடி பகுதியில் இந்த இடத்துலலாம் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதனால நமக்கு வந்து டைட்டாகவே க்ளோஸ் ஆகாது. டைட்டாக க்ளோஸ் ஆகாமல் நம்ம எடுத்து வைக்கும்போது இதில் வந்து எறும்புகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்பு தான். நம்ம வந்து எதனால இந்த மாதிரி ஆகுதுன்னா, நம்ம சூடாக டீ போடும்போது அதில் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு சர்க்கரை போடும்போது அதோடைய ஆவி பட்டு அந்த இடத்துல வந்து சர்க்கரை வந்து மெல்ட் ஆகிடும். அதனால தான் வந்து நமக்கு வந்து சர்க்கரை டப்பா ஈரமாக இருக்குது. ஸோ வந்து அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி ஸ்பூனை மாற்றிருங்க. அப்படி இல்லைன்னா கழுவி காய வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி ஈரமாக இருக்காது. ஒருவேளை இந்த மாதிரி ஈரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி newspaper ஐ கூட நம்ம உள்ளே பிச்சு போட்டு எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி உள்ளக்க எடுத்து வைக்கும்போது நமக்கு அந்த மாதிரி ஈரமாக இருக்காது. ஸோ இதுவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் newspaper வச்சாலே போதும், இதில் வந்து அந்த மாதிரி ஈரமாக சேராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நான் இந்த மாதிரி newspaper ஐ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். இந்த டம்ளருக்குள்ளே இந்த newspaper ஐ உள்ளே வச்சு விட்டுடலாம். இப்போ இதுக்கு மேலேயே இன்னொரு டம்ளரையும் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம எத்தனை டம்ளர் எடுத்து வைக்க போகிறோமோ அத் அத்தனை டம்ளருக்குள்ளேயும் இந்த மாதிரி newspaper ஐ உள்ளே வச்சு நம்ம செட் பண்ணி வச்சிடலாம். இது எதுக்காகனா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா டம்ளரை நம்ம வந்து எடுத்து பத்திரமா எடுத்து வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கும்போது ரொம்ப நாள் கழித்து பார்க்கும்போது அந்த டம்ளர்லாம் ஒன்றோடு ஒன்று வந்து ஒட்டிக்கிட்டு வந்து அதில் வந்து எடுக்கிறதே கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் துரு கூட பிடிச்சிரும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு தான் நாம் இந்த மாதிரி newspaper உள்ளே வச்சு நம்ம எடுத்து வைக்கிறோம். பாருங்கள், இதை வந்து நான் அந்த மாதிரி தான் சும்மாவே வச்சுட்டேன். இதில் வந்து துரு பிடிச்சிருச்சு பாருங்கள். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு நமக்கு இந்த newspaper ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அட்டை பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இது உள்ளக்க கொஞ்சமாக newspaper ஐ உள்ளே வச்சு செட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து காஃபி குடிக்கிற கப்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் வந்து கண்ணாடி பொருட்கள். இந்த மாதிரி கண்ணாடி பொருட்கள் வந்து உடையாமல் இருக்கிறதுக்கு நம்ம உள்ளே வந்து நியூஸ் பேப்பரை நம்ம வச்சு விட்டுடலாம். இப்போ நம்ம எங்கேயாவது ட்ராவலிங்கில் இருக்கோம், இல்லை வெளியில் எங்கேயாவது எடுத்து எடுத்துகிட்டு போக போகிறோம், அப்படி இல்லைன்னா பத்திரமா சேஃபாக எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னு வைக்கும்போது இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை உள்ளே வச்சு நம்ம செட் பண்ணி வச்சோம்னா இது வந்து நமக்கு ஒன்றோடு ஒன்று உரசி உடையாமல் பாதுகாப்பாக இருக்கும். இப்போ நம்ம துணி கூட வச்சுக்கலாம். ஆனால் துணியை விட இந்த மாதிரி newspaper வைக்கிறது தான் வந்து நமக்கு வந்து நல்லா பெட்டராக இருக்கும். இப்படி நமக்கு வைக்கும்போது இந்த கண்ணாடி பொருட்கள்லாம் உடையாமல் பாதுகாப்பாக இருக்கும். அதனால் எடுத்து இந்த மாதிரி வைக்கும்போது நீங்கள் நல்லா newspaper நிறைய வச்சு க்ளோஸ் பண்ணி எடுத்து வைங்க. இதனால் நமக்கு கண்ணாடி பொருட்கள் உடையாமல் நல்லா சேஃபாக இருக்கும். இந்த ஐடியாவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து சுருட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் நெருப்பு பற்ற வச்சுக்கிறேன். இப்போ இதை எதுக்காக நம்ம இந்த மாதிரி செய்கிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து காஃபி குடிக்கிற கப்பு, இல்லை ஃப்ளாஸ்க்கு, இல்லை வந்து பால் பாத்திரம், இது மாதிரி எதுவாக இருக்கட்டும், அது உள்ளக்க வந்து அந்த பேட் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி அந்த நெருப்புக்கு மேலே வரக்கூடிய அந்த புகையில் மட்டும் இந்த மாதிரி கவுத்து காட்டுங்க. இந்த மாதிரி கவிழ்த்து காட்டும்போது உள்ளக்க இருக்கக்கூடிய அந்த பேட் ஸ்மெல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த நியூஸ் பேப்பரில் இருக்கக்கூடிய அந்த கரிஞ்சு போன அந்த ஸ்மெல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த கெட்ட ஸ்மெல்லாம் வராமல் தவிர்க்கிறதுக்கு இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரே சேமாக இருக்கக்கூடிய வந்து நியூஸ் பேப்பரை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு விட்டுடலாம். இல்லாட்டினா உங்கள் வீட்டில் ஏதாவது ஆணியில் கூட நீங்கள் வந்து கோர்த்து போட்டுக்கலாம். இது எதுக்காகனா நம்ம வீட்டில் வந்து நம்ம கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கும்போது நம்ம கைகளெல்லாம் எண்ணெய் ஒட்டிக்கும். அந்த மாதிரி எண்ணெய் ஒட்டிகிட்டு இருக்கும்போது மற்ற பொருட்களை தொடும்போதும் அந்த எண்ணெய் வந்து மற்ற பொருட்களையும் தொடும். ஸோ இதனால் எல்லா மற்ற பொருட்கள் மேலேயும் படும். இதனால் வந்து ஒரே எண்ணெய் பிசுக்காகும். அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் தொடச்சாலே போதும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கற்பூரம் கூட சேர்த்துக்கலாம். கற்பூரம் இல்லாட்டினா நீங்கள் இந்த மாதிரி வெறும் காஃபி பவுட்ரு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் இப்படி எதுனா ஒரு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது மாதிரி இதை வந்து நல்லா சுருட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி newspaper நமக்கு நிறைய விதத்தில் யூஸ் ஆகும். ட்ரை இது மாதிரி நியூஸ் பேப்பரை தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நெருப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ இதை எதுக்காக நம்ம செய்கிறோன்னா, இந்த மாதிரி காஃபி பவுட்ரு, கற்பூரம் இதெல்லாம் கலந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொசுக்களுக்கு ஆகாது, அதெல்லாம் ஓடிடும். நீங்கள் இது எந்த இடத்துல மூளை முடுக்கல இல்லை துணிகள்லாம் தொங்க போட்ட இடத்துலலாம் வந்து கொசுக்கள் நிறைய இருக்கும். அந்த இடத்துல இந்த புகையை காமிச்சு விட்டாலே போதும், கொசு தொல்லைலாம் இருக்காது. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.